அதனால் ஈசன் எனக்கு இந்த வகுப்புக்கு கொடுத்த பஞ்சு டயலாக் வந்து நம் தேகம் ம் எல்லாம் வல்ல ஈசனை சுமந்து செல்லும் வாகனம், ஆன்மாவாகிய நாம் அதை ஓட்டும் டிரைவர். ஆன்மாவாகிய நாம் அதை ஓட்டும் டிரைவர்னு போட்டுங்க. சரி சார், பட் டிரைவர்னா அவர் முதலாளி கூட போக முடியாது. முடியாது, முடியாது. வீடு வந்தவுடனே முதலாளி எங்கே போயிடுவார்? உள்ளே போயிடுவார். இவர் கா வண்டியை உரம் கட்டிட்டு இவர் ஒரு பக்கம் போயிடுவார். இவர் வீட்டை தேடி போயிடுவார். இவர் வீட்டை தேடி போகிறது தான் பித்ரு உலகம், அந்த உலகம், இந்த உலகம், இருள் உலகம், அந்த உலகம்னு போகிறது. இது இந்த கா காரை போய் நிறுத்துறாரு, அதுதான் உங்களுக்கு மயானம், சுடுகாடு, அதெல்லாம் அதெல்லாம் காரை நிறுத்துகிற இடம். விளங்குதா? அப்படி போயிடும். ஆனால் இதில் என்ன சிறப்புன்னு கேட்டால், யார் சொல்லுங்க ஈசனோடு இணக்கமானார்களோ, இரண்டரை எந்த பேதமும் இன்றி இணக்கமானார்களோ அவர்களை முதலாளி கூடவே கூட்டு போய் தன்னுடைய அம்சத்தை வழங்கி பார்ட்னர் ஆக்கிறார். சிவாம்ச லெவலில் அடைஞ்சிருவாங்க. சிவாம்சம் ஆயிட்டாங்கன்னா இவங்களும் உள்ளே போயிடலாம். அந்த இடம்தான் சிவபுரம். சொல்லுங்க, அதான் என்னது? ஆ, அது சிவபுராணத்தில் கடைசியாக முடிக்கிறார்ல, சொல்லிய பாட்டின் வெரி குட், பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர். செல்வருக்கு ரெண்டு அர்த்தம். இங்கேயே செல்வந்தனா வாழ்வாங்க. இங்கே எப்படி வாழ்வாங்க? ஆமாம், அஞ்சுக்கும் பத்துக்கெல்லாம் அல்லாட மாட்டாங்க. இங்கே செல்வராக இருப்பாங்க. செல்வதும் எங்க? சிவபுரத்துக்கு செல்வாங்க. செல்வர் சிவபுரத்தில் உள்ளார். எப்படி உள்ளார்? பல்லோரும் ஏத்த பணி. கும்பிடுறவெல்லாம் ஈசனை மட்டும் கும்பிட மாட்டாங்க. ஈசனோட யாரெல்லாம் சேர்ந்தாங்களோ, வள்ளலார், மாணிக்க வாசகர், ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், இன்னும் நவகோடி சித்தர்கள், சர்வலோக நாதாக்கள், மகான்கள், முனிவர்கள், சித்தர்கள், ரிஷிகள், ஞானிகள் யார் யாரெல்லாம் சிவபுரத்துக்கு எல்லைக்குள்ளே ஈசன் அனுமதிச்சாரோ அத்தனை பேரையும் சேர்த்து தான் வணங்குவாங்க. பல்லோரும் ஏத்த பணிந்துன்னு முடிப்பார். தொண்ணூத்தாறு வரியில் தொண்ணூத்தாறு தத்துவமும் முடிஞ்சிடும். உலகத்திலேயே தத்துவம் வச்சிருக்கிறது ஒரே ஒரு ச திருமறை தான். என்ன திருமறை? தமிழ் திருமறை. தொண்ணூத்தாறு தத்துவத்தில் உன் தேகம் இருக்குது. முப்பத்தாறு தத்துவம் அறுபது தாத்வீகம்னு சொல்லுவாங்க. இந்த முப்பத்தாறு தத்துவத்தோட விரிவு சுருக்குனா முப்பத்தாறு. அப்புறம் ஒன்று ஒன்றை பற்றி விளக்கம் விரிக்கும்போது அது இன்னும் அறுபது எச்சாகும். தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறுக்குள்ளே முடிஞ்சிடும் மொத்த கதையும். ஒரு மனுஷனோட பிறப்புலேருந்து புறப்பாடு வரைக்கும் தொண்ணூத்தாறு தத்துவத்தில் முடிஞ்சிடும். விளங்குதா? இந்த தொண்ணூத்தாறு தத்துவத்தை வச்சிருக்கிறது நம்ம தான். மற்ற எல்லா நாடுகளில் இருக்க சமயங்கள் எல்லாமே என்ன வச்சிருக்குன்னு கேட்டால் தீர்க்கதரிசிகள் சொல்லுங்க, மார்க்கதரிசிகள், குருமார்களுடைய பொன்மொழிகள் வச்சிருக்கு. அவங்களுக்கு அப்பப்போ எக்ஸ்டம்போரியமாக பொன்மொழிகள் வரும், அதை சொல்லி வச்சாங்க, அதை குறித்து வச்சுருக்காங்க. மற்றதெல்லாம் வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு தலை சுற்றிடும், என்னடா இப்படிலாம் எழுதியிருக்காங்களே அப்படின்னு. புரியுதுங்களா? அதனால உங்களுக்கு தலை சுற்றிடும், ஆராய்ச்சியெல்லாம் பண்ண முடியாது. நீங்கள் இங்கே தத்துவங்களை என்ன வேணாலும் ஆராய்ச்சி பண்ணலாம். எத்தனை வருஷமாக, பல லட்சம் வருஷமாக அதை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் புது புது வந்துக்கிட்டே இருக்குது. இந்த தத்துவங்கள்லேருந்து உண்மைகள் வந்துக்கிட்டே இருக்கு. அவ்வளவு தெளிவாக நாம் சொல்லியிருக்கோம். எங்கேயுமே தத்துவங்கள் கிடையாது. புரியுதுங்களா? கிறிஸ்துமஸ் அன்னைக்கு இயேசு பிறந்தார், ஓகே. என்னைக்கு கருவுற்றார்? அதுக்கு பதினேழு நாளைக்கு முன்னாடி கருவுற்றார். புரியுதா? அப்போ கருவுற்று கன்னிய கன்னிமேரி கருவுற்ற நாள்னு ஒரு நாளை சொல்லுவாங்க. அடுத்த பதினேழாவது நாள் கிறிஸ்து பிறந்த நாள் வந்துடும். ஒரு முட்டை அடகாத்தா கூட இருபத்தோரு நாள் அடகாக்கணும். ஒரு புழு பூச்சி ஆகணும்னாலும் இருபத்தோரு நாள் கூண்டுக்குள்ளே வச்சு அதை அந்த புழு ரெடி பண்ணும். பதினேழு நாள் அப்படின்னு. இப்படி தான் கதை இருக்கும். உங்களால் நம்பலாம் முடியாது. கேள்வி கேட்டால் அது வில்லங்கமாக யோசிப்பாங்க. எந்த கதையை கேட்டாலும் மற்ற சமயத்தில் எந்த கதையை கேளுங்க, இப்படி தான் இருக்கும். தத்துவார்த்தமாக எதுவுமே கிடையாது. ஆனால் தத்துவார்த்தமான ஒரு திருமறையை நாம் வைத்திருக்கிறோம் என்ற ரகசியம் தமிழர்களுக்கே தெரியாது. ஒரு அஞ்சு பெர்சன்ட் ஆறு பெர்சன்ட்டுக்கு தான் தெரியும். தொண்ணூற்றி நாலு பெர்சன்ட் மக்கள் வெந்ததை தின்னோம், டாஸ்மாக்கில் தண்ணி அடித்தோம், நல்லா பிரியாணி சாப்பிட்டோம், அதுவும் ஓசியாக கொடுத்தான்னா ரெண்டு பிளேட் சாப்பிட்டோம், உடல் நலிவுற்றோம், கார்ப்பரேட் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனோம், சொத்தெல்லாம் விற்று ஆஸ்பத்திரிகிட்ட கொடுத்தோம், ஐசியூவில் கிடந்தோம், வென்டிலேஷனில் மூச்சு விட்டோம், மார்ச்சுவரியில் போட்டு கட்டையில் ஏறிட்டோம். இப்படித்தான் தொண்ணூற்றி நாலு சதவீத தமிழர்கள் வாழ்கிறார்கள். இந்த புரட்சியை ஆரம்பித்த பிறகு அந்த பெர்சன்டேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டு வருது. இன்றைக்கி நீங்கள் கூப்பிட்டோன்னா ஐநூறு பேர் வந்திருக்கீங்கன்னா மிகப்பெரிய விஷயம். நீங்கள் எல்லோரும் தெளிவாயிட்டீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கே முதல்ல ஒரு கைதட்டு கொடுத்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அதனால் முதல் இன்ஃபர்மேஷன் இதுதான். அப்புறம் சிவபூஜை ஒரு நாளைக்கு ரெண்டு முறை பண்ணணும். அந்த ரெண்டு முறை சிவபூஜை பண்ணுறதில்ல முதல்ல ஆரம்பிக்க முன்னாடி என்ன வார்த்தை சொல்லணும்? ஆ, அது டவுன்லோடிங். சொல்லுங்கள், ஈசனை டவுன்லோட் பண்ணணும், இறக்குமதி பண்ணணும். பூஜை முடிஞ்சது, மறுபடியும் முடிக்கும்போது திருச்சிற்றம்பலம்னு முடிக்கணும். அப்போ ஈசன் என்ன செய்வார்? அப்லோட் ஆயிடுவார், கிளம்பிடுவார். திரும்பவும் அது நீங்கள் பிடிச்ச பிள்ளையாராவோ மஞ்சள் மஞ்சள் பிள்ளையாரா அந்த சிலையாக மாறிக்கும். சரிங்களா? அதனால் இது ஆதிகால ரகசியம். திருச்சிற்றம்பலத்துக்கு என்ன அர்த்தம்ன்றதுக்கு ஆதிகால ரகசியம். அதை முதல்ல தெரிஞ்சு வச்சுங்க. சரியா? இப்போ நாம் சிவபூஜை ஆரம்பிப்போம். இன்றைய நிகழ்வு என்பது நம்பர் ஒன், உங்களுக்கு முக்கியமான சிவ ரகசியங்களை கூறுதல். ரெண்டாவது கொண்டாட்டம். இந்த புத்தாண்டை கொண்டாடணும், நல்லா விருந்து சாப்பிட்டு மகிழ்ச்சியாக கொண்டாடணும். அதே சமயத்தில் சிவ ரகசியங்களை நாம் தெரிஞ்சு அதை வாழ்க்கையில் ஒவ்வொரு வினாடியும் அதை பின்பற்றி நாம் ஆனந்தமாக இந்த புவி வாழ்வை வாழ்ந்து நிறைவு செய்யணும். என்னை பொறுத்தளவில் இந்த பூமியில் வந்து எனக்கு கொடுக்க அசைன்மெண்ட் வந்து மயக்கத்தை நீக்குதல். சொல்லுங்கள். ஆம், சந்தேகங்களை தெளிவித்தல். இந்த வேலையை செய்கிறது தொண்டைக்குழியில் இருக்க மகேஸ்வரன் மகேஸ்வரி. சொல்லுங்கள். அவங்க நம்மளுக்கு ஏழு ஸ்க்ரீன் போட்டு எல்லாத்தையும் மறைச்சி வச்சுருப்பாங்க. எத்தனை ஸ்க்ரீன் போட்டு? ஏழு மாயத்திரைகள். அது திறக்காமல் ஞானம் வராது. அது ஏன் பிறந்த உடனே இந்த பூமியில் அதை பழைய ரகசியத்தை காட்ட மாட்டாங்க. அப்போ இங்கே உள்ளவங்ககிட்ட ஈசன் அசைன்மெண்ட் கொடுப்பார். இந்த பூமிக்குரிய கண்டிஷன் படி ஸ்க்ரீனை போட்டு அனுப்பிட்டேன். ஸ்க்ரீனை போட்டதுனால தான் நம்ம அழுகுறோம், ஐயோ எல்லாம் தெரிஞ்சு மிஞ்சிக்கிட்டு வந்தனே, இப்போ ஒன்றும் தெரியாமல் போச்சே, எல்லாம் மூடிடுச்சே அப்படின்னு நம்ம குழந்தையாக இருக்கும்போதே அழுக ஆரம்பிச்சிடுறோம். அப்போ இங்கே உள்ள ஈசன் அசைன்மெண்ட் கொடுக்கறது இந்த மாயையை ஒரு ஒரு ஸ்க்ரீனாக ஓப்பன் பண்ணு, அதை எழு எழுதுவாங்க, பேசுவாங்க. எழுதுனதெல்லாம் திருவாசகம், திருவருட்பா, தேவாரம் அப்படி மாறும். பேசுகிறதெல்லாம் அவங்களுடைய உபதேசங்களாக மாறும். அப்போ அதில் அந்த மாயை அகல அகல உங்களுக்கு ஒரு தெளிவு வந்துடும். புரியுதுங்களா? இந்த மாயை அவ்வளோ சீக்கிரம் அகலாது. ஏன்னா வினையோட அடர்த்தியை பொறுத்து. சொல்லுங்கள், அது வந்து கொஞ்சம் வெளியாகிறதுக்கு டஃப். சில பேருக்கு வந்து வினை ரொம்ப அடர்த்தியாக இருக்கும், அதை சுரண்டுறதுக்குள்ளே பெரிய பாடாக இருக்கும். இப்போ சும்மா ஒரு பாலை ஊற்றி வச்சோன்னா லேசாக ஒரு சோப்பை போட்டு விம்பா விம்பாரில் ஒரு தடவை தடவிட்டு மணினா சரியாயிரும். ரொம்ப நாளாக கழுவாமல் விளக்காமல் வச்சுருந்து அது எல்லாம் உரம் ஏறி போச்சுன்னு வச்சுக்குவோம். என்ன செய்யணும்? போட்டு தேய் தேய்ன்னு தேய்க்கணும். அதுக்கு ஒரு வலையை எடுத்து தேய் தேய்ன்னு தேய்ச்சி அது ஒரு நாளில் போகாது, பல நாள் ஆகும். அப்போ நம்மோட வினை எவ்வளோ அடர்த்தியாக இருக்குன்னு நமக்கு தெரியாது. அது மென்மையாக இருந்ததுன்னா உடனே கொப்புன்னு போயிடும். அடர்த்தியாக இருந்ததுன்னா கொஞ்சம் டிலே ஆகும். அதனால் டிலே ஆகிறதுனால அச்சோ நமக்கு வே வேணா விடாதோ அப்படின்னு நினைக்க வேண்டியதில்லை. இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேண்டணும் ஈசனை, இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேண்டி சாமி ஏதோ தப்பு தண்டா பண்ணிட்டேன் அப்படின்னு. இப்போ நீங்கள் பேப்பரில் நியூஸ் பார்ப்பீங்க, அவன் அதை பண்ணிட்டான், இவன் இதை பண்ணிட்டான், இவ்வளோ அராஜகம் நடக்குது, எல்லாம் நடக்குதுன்னு. இப்போது நம்ம நமக்குலாம் என்ன யோசனை வரும்னா, இவ்வளோ அராஜகம் நடக்குது, அவங்கள ஒன்றுமே பண்ண மாட்டாரே அப்படின்னு நம்ம ஸ்டைலில் நினப்போம். பண்ண ஒன்று படார்னு அரைஞ்சிடணும், உதச்சிடணும் அப்படின்னு. அதை அவன் செஞ்சு தானே இங்கே இப்படி வந்திருக்கான். அதனால் அப்படிலாம் எதிர்பார்க்க முடியாது. அவ்வளோ பெரிய பரமாத்மா நூறு பேர் அசுரத்தனமாக நடந்துக்கிட்டவங்கள தீர்த்து கட்டணும். அவர் என்ன வந்தவுடனே குபீர்னா போட்டு தீர்த்து கட்டினார். கையில் சக்கரம் வச்சுருந்தார், எல்லா ஐடியாவும் வச்சுருந்தார். அந்த கிருஷ்ணன் என்ன பண்ணார்? தூது போனார். அவங்கிட்ட எல்லா விதமான அசிங்கத்தையும் பட்டார். காரி துப்புனானுங்க, கேலி பண்ணானுங்க, கிண்டல் பண்ணானுங்க, எல்லாம் பண்ணாங்க. அப்பையும் சரி பேசி, எப்பா போர் வேணாம், பார்த்து நடந்துக்க, வேணாம் அப்படின்னு தூது போய் அப்புறம் அவன் அதை கேட்க மாட்டான். அதை கேட்காத பிறகு தான் சரி அப்போ நம்ம வேறு வழி இல்லை, போர் தான் தொடங்கணும் அப்படின்ட்டு நூறு பேரையும் சமகாரம் பண்ணார். இங்கே வந்து இந்த ப்ராசஸ் அப்படித்தான் நடக்கும். பொட்டுன்னு போட்ட மாட்டாங்க. தான் ப்ராசஸ் படி அவனுக்கு தவணை கொடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போய் அப்புறம்தான் கதையை முடிப்பாங்க. அதனால் சூரசம்ஹாரம்ன்றது உடனே நடந்துடும்லாம் சொல்ல முடியாது. இப்போ முருகப்பெருமான் அது ஒரு குரூப் செஞ்சது. வீரபாகு அனுப்பி, அப்பா சூரபத்மனுக்கு சொல்லு, வேண்டாம், நீங்கள் இந்த வேலையெல்லாம் விட்டுரு, நல்லவங்களை தொல்லை பண்ணாத அப்படின்லாம் அவர் எல்லாம் போய் சொன்னாங்க. கேட்கல. அதுக்கு பிறகு தான் சூரசம்ஹாரம்ன்றது நடந்தது. இன்றைக்கும் வருஷா வருஷம் தீபாவளி முடித்த உடனே நம்ம இந்த சஷ்டி நோன்பு இருந்து அந்த சூரசம்ஹாரத்தை முடிச்சுட்டு தான் நம்ம முருகரை வணங்கிட்டு இன்றைக்கி சாப்பிட்ற பழக்கம் எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் இருக்காங்களோ உலகம் பூரா அத்தனை நாடுகள்லேயே அது நடந்துகிட்ருக்கு. சரியா?